அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ப இது என்ன அப்படின்னா மதுக்காரை பட்டை இன்றைக்கி ஆர்டருங்க. இது அப்புறம் சப்பாத்தி களிப்பழம் அது பேக் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், மதுக்காரை பட்டை வந்து அரை கிலோ. இது எதுக்கு அப்படின்னா தலைமுடி உதிர்வு வந்து நிறுத்துறதுக்கு தாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பாருங்கள், மதுக்காரை பட்டை அரை கிலோ வந்து இன்றைக்கி ஒரு ஒருத்தருக்கு அனுப்பணும் நம்ம. இன்றைக்கி ஆர்டர் இது. இந்த பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது தேதி இன்றைக்கி. இது வந்து மதுக்காரப்பட்டை மற்றும் பதினேழு மூலிகை சேர்ந்து தயாரான ஆயில், ஹெர்பல் ஆயிலுங்க. இது எதுக்கு அப்படின்னா தலைமுடி உதிர்வை வந்து நிறுத்தி எந்த வ வயசில் நரைச்சிருந்தாலும் எந்த வயசுன்னு சொல்ல சொல்கிறாங்க, அதெல்லாம் சாத்தியமாகாதுன்னு கூட சரி நீங்கள் நினைக்கலாம். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே அந்த எண்ணெயை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நூறு வயசானாலும் தலைமுடி நரைக்காதுங்க. இது வந்து சும்மா பேச்சுக்கு சொல்லலை, நாங்கள் எங்கள் முன்னோர்கள், எங்கள் அம்மா அப்பா இதெல்லாம் எல்லோரும் பயன்படுத்தி பயனடைஞ்ச ஒன்று தான் இந்த மதுக்காரப்பட்டை. இதை தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஓகே. இதை வந்து ப ப முன் அதாவது இந்த வயசானவங்கள்ட்ட கேட்டால் இது கண்டிப்பாக தெரியும். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இது வந்து கால் லிட்ரு ஆயிலும் மதுக்காரப்பட்டை அரை கிலோவும் இன்றைக்கி நம்ம சென்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இது ஒரு ஆர்டர். அப்புறம் சப்பாத்தி கள்ளிப்பழம் நேற்று நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தோம், ரெண்டு கிலோ அவைலபிளாக இருக்குன்னு. ஒரு கிலோ ஆர்டர் எடுத்துட்டாங்கங்க. பேக் பண்ணி வச்சுட்டேன். அந்த பேக்கிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டில் போடுறேன். இதுக்கு அடுத்த வீடியோ அது வரும். அது எப்படி பேக் பண்ணுறோம், வைக்கோல்லாம் வச்சு பேக் பண்ணுவோம், சேஃபாக பழம் வர மாதிரி அதை பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் மூலிகை இலைத்தழை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி hair wash powder, hair pack, இந்த மதுக்காரை பட்டையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது நம்ம கேட்லாக் வச்சுருக்கோம், சரிங்களா? இந்த பாருங்கள், இதுதான் மதுக்காரை பட்டையை வந்து எப்படி பயன்படுத்தலாங்கிற கேட்லாக் இப்படி தான் இருக்குது. இதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். அதுக்கப்புறம் தலைமுடி வந்து ஒரு முடி கூட உதிராதுங்க அதை பயன்படுத்தினா. அப்படி எதா ஏதாச்சும் உதிர் இதை யூஸ் பண்ணிவிட்டு தலைமுடி கொட்டுது அப்படின்னா கொடுத்த பணத்தை நீங்கள் திருப்பி வாங்கிக்கலாங்க. அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறேன், சரிங்களா? Okay, thank you, thanks for வாட்சிங். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்கோ ஒருத்தருக்கு இது தேவைப்படலாம், ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.